2025 மே மாதம் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். இந்த மாதத்தில் ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான தைரியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் சூரியனோடு சேர்க்கை பெற்று வலுவாக சூரிய புதாதிபத் யோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த மாதத்தின் இரண்டாம் பாகத்தில் சூரியனும் புதனும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து சுகஸ்தானத்திலும் சூரிய புதாதிபத் யோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார்கள். எனவே மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களையும் அதிரடியாக தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் கையாண்டு செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த மே மாதத்தில் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாமிடத்திலிருந்து ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். இந்த மாதிரியான செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் இருந்து கொண்டிருந்த காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாகவே உடைத்தெறியப்படும். இந்த தருணத்தில் உங்களுடைய பெயரில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய கடன்கள் வாங்குவதற்கான அவசியம் இருக்காது. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி பெற முடியும். கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே நீங்கள் சந்திப்பதற்கான நல்லபல யோகங்களை கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுக்கு செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் உச்சநிலையில் இந்த மாதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குடும்பம் சார்ந்த கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக அடித்து நொறுக்கப்பட்டு நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே துளி அளவான தடைகளும் தாமதங்களும் சிக்கலும் சிரமங்களும் இல்லாமல் உங்களை வந்து சேருகிறது. அரசியல் துறை, கலைத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் எதிர்காலத்திற்கான நன்மைகளை மிகச்சிறப்பாக அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அருமையான வாய்ப்புகளும் யோகங்களும் எளிதாக உங்களை தேடிவரும் என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் இந்த தருணத்தில் உறுதி செய்கிறார்.
கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களின் சஞ்சார நிலையில் ஏற்படக்கூடிய அபரிவிதமான மாற்றங்கள் என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற சனியைத் தவிர மற்ற 8 கிரகநிலைகளில் உருவாகக்கூடிய மாற்றங்கள் என்பது அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் நிச்சயமாகவே வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது என்பதில் துளி அளவும் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் பாதசனியாக நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏழரை சனி காலகட்டத்தில் பெரிய அளவிலான கடினமான கஷ்டங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஜென்மசனி காலகட்டம் முடிவடைந்த சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த தருணம் சனியன் அமைப்பு கருதப்படுகிறது. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி என்னும் ஜென்மராசிக்குள் தான் ஆட்சி பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மாதத்தில் சனி இரட்டிப்பு தன்மையை செயல்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதமான சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பதுதான் நிதர்சனம். நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் உங்களுடைய ராசிநாதனான சனியின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான இழப்புகள், நெருக்கடிகள், சங்கடங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை அனைத்தும் விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நல்லபல வழிகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை எளிதாக நிறைந்து தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக தீர்க்கமாக உறுதி செய்கிறார் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சனி. இந்த தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்மையாக கடினமாக நேர்த்தியாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை, திருப்தி கிடைக்கக்கூடிய விதத்தில் புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்பது மட்டுமில்லாமல் உள்நாட்டில் சிறப்பு வாய்ந்த அதிக அளவிலான வருமானம் நிறைந்த வேலைவாய்ப்பு என பல்வேறு விதங்களான அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் சிக்கல்கள் கண்டிப்பாகவே சிறப்பு வாய்ந்த விதத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கடன் ரீதியான தொந்தரவுகள், தொல்லைகள், கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு கொண்டிருந்த அபரிவிதமான கஷ்டநஷ்டங்கள் என எல்லாம் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதம் அமைந்துள்ளது என்பதை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்த சர்ப்பகிரகமான ராகு உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற சனியுடன் சேர்க்கை பெற்று வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆனால் திருக்கணிதத்தின்படி இந்த மாதம் 18ஆம் தேதி முதல் உங்களுடைய ஜென்மராசிக்குள் முழுவதுமாக ராகு நுழைந்து சனியோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பார். ராகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை விட்டு ஜென்மராசிக்குள் நுழைவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த குடும்பம் சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், சங்கடங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்குவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருக்கின்ற ராகுவை விட கேது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து நீங்கி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது அதிர்ஷ்டமாகும். கேதுவின் அமைப்பால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கற்பனையான பயம், எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள், குழப்பமான மனநிலை, படபடப்பு, பதட்டம், தெளிவு இல்லாத நிலை என எல்லாவிதமான சங்கடங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் விலகி மிகச்சிறப்பாகவும் நன்கு விழிப்புணர்வுடனும் கனகச்சிதமாகவும் எல்லாவிதமான விஷயங்களிலும் செயல்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே இந்த மே மாதத்தில் அருமையாக அற்புதமானதாக மாற்றிக் கொடுக்கிறார் கேது. எனவே சாயாகிரகமாக நிழல்கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற கேதுவை பொறுத்தமட்டில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அருமையாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதால் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணங்களில் பல்வேறு விதங்களான அஷ்டம பாதிப்புகள், தோஷங்கள், அவமானங்கள் என அனைத்தும் உங்களை விட்டு விலகுகிறது. இந்த மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கேதுவின் அமைப்பு காரணமாக நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த நிகழ்வுகள் கண்டிப்பாகவே வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. நவகிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து இந்த மாதம் 11ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் நுழைந்து சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய குருவின் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு அதீதமாக கிடைப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அம்சமாக கருதப்படுகிறது. இந்த மே மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் மிகவும் அருமையாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த இனிதான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த மே மாதம் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானமான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு கருக்கூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உள்ளது.
திருமண வயதிலிருப்பவர்களுக்கு திருமண தோஷங்கள் தடைகள் தாமதங்கள் நீங்கி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உள்ளது. என்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான வீண் விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. குருவின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல்வேறு விதங்களான சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் சுமூகமான முறையில் தீர்வு காண்பது மட்டுமல்லாமல் அது உங்களுக்கு லாபகரமாகவும் சாதகமாகவும் அமையும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் கண்டிப்பாக எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை குரு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். ஏழரை சனியன் கடைசி காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய விதத்திலும் அவருடைய சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதாலும் பிரம்மாண்டமான அதிரடியான மிகச்சிறந்த பொற்காலமாக பொக்கிஷகாலமாக வசந்தகாலமாக கண்டிப்பாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மாதம் அமைகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குரு உறுதி செய்கிறார். கல்யாணம், காதுகுத்து, சீமந்தம், புதுக்கடை திறப்பு விழா, புதுமனை புகுவிழா என பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் இந்த தருணத்தில் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் எளிதாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. இந்த மே மாதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் எல்லா இடங்களிலும் பயணிக்கவிருப்பதால் தீமைகளும் நன்மைகளும் கலந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. என்றாலும் தீமையை விட நன்மைகளே சந்திரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த மே மாதத்தை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் அதிக அளவிலான சாதகங்கள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் ஆலயத்திற்குச் சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.